Hi guys, welcome to Sabee channel. இப்போ வந்து நான் தேங்காய் எண்ணெய் காய்ச்ச போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவையோ, என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அரை லிட்ரு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு அரை துண்டு வெங்காயம், ஒரு மூணு பெரிய நெல்லிக்காய், அப்புறம் செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை, வேப்பலை. வேப்பலை வந்து கொஞ்சம் கொழுந்தாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கொஞ்சம் உருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு மருதாணி கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், லைட்டாக திப்பி திப்பியாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வெட்டி வேர், வெட்டி வேருக்கு அப்புறம் அதில் வந்து இந்த ஆவாரம் பூவு, கருஞ்சீரகம், வெந்தயம், இந்த மாதிரி நிறையா மூலிகை போட்ட மாதிரி இருக்கும். இது ஒரு பேக்கெட்டாகவே விற்கிது, கடையில் விற்கும். நான் அது ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கத்தாழை ஜெல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு அதை ஜெல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து ஓரளவு ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். வெந்தயத்தை அப்படியே கொஞ்சம் தூவி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வெந்தயம் எடுத்து கூட போடலாம். ரெண்டு புடி வெந்தயத்தை போட்டுட்டு அது கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் மாறினதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருள் போடணும். இப்போ வந்து கொஞ்சம் மாட்டு நெல்லிக்காய் எடுத்து போடுவோம். மாட்டு நெல்லிக்காய் இந்த எடுத்துட்டேன். இதை எடுத்து இதில் போட்டு இது எல்லா சாரும் அதில் நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு தான் இதை நம்ம இது பண்ணணும். இதில் உள்ள சாறு இறங்குற வரைக்கும் போட்டு கொஞ்சம் பாயில் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு வெங்காயம், பாதி வெங்காயத்தை எடுத்து அறுத்து அதையும் போட்டுடணும். அதில் போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அஞ்சு பூ, ஒத்த செம்பருத்தி பூ இருக்குல்ல, அதை போட்டு லைட்டாக கரண்டி விட்டு கிண்டி விடுங்க. அது அப்படியே அதில் இறங்கணும். அந்த சாறு வந்து இதில் இறங்கணும். அதுதான் இதில் மேட்ரு. அதுதான் நல்ல முடியும் வளரும். இதில் உள்ள சாறு இறங்க இறங்க முடி நல்லா வளரும். இதுக்கப்புறம் வந்து இந்த மூலிகை பொருள்லாம் இருக்குல்ல, இந்த வெட்டி வேர், ஆவாரம் பூவு, அப்புறம் அந்த கருஞ்சீரகம், வெந்தயம், அப்புறம் இன்னும் என்னென்னமோ இதில் போட்டிருப்பாங்க அந்த மூலிகை பொருள்லாம். இது நல்லா முடி வளரும். நீங்கள் இந்த எண்ணெயை நல்லா தேய்ச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஏன்னா இது நான் வந்து யூஸ் பண்ணுறேன் ரெகுலராக. நல்லா முடி வளர்கிறதுக்கு நல்ல ஒரு யூஸான பொருள் தான் அதெல்லாம். இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருள் போடலாம். இந்த வேப்பிலையை எடுத்து, கருவேப்பிலை சாரி கருவேப்பிலையை போட்டு அதையும் லைட்டாக கிண்டி விட்டுக்கணும். கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் லைட்டாக கிண்டி கிண்டி விட்டு அது அதில் பொரியிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டுறணும். அதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்த பொருள் போடணும். இது லைட்டாக இதானதுக்கப்புறம் அடுத்த பொருள் எடுத்து போட்டுடணும். இப்போ வந்து வேப்பிலை நான் கொழுந்தாக எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வேப்பிலை சும்மா கொஞ்சம் ஒரு ரெண்டு கொத்து இருந்தால் போதும். அதை எடுத்து அதையும் உருவி இதுக்குள்ளேயே போட்டுடணும். போட்டு அதையும் லைட்டாக கிண்டி விட்டு அதை சாறு இறங்குற அளவுக்கு லைட்டாக கிண்டி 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 விடணும். அது பாருங்கள் எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வருது பாருங்கள், தெரியுதா? அதுக்கப்புறமேட்டுக்கு இதில் அடுத்த பொருள் முருங்கைக்கீரை, அது ஒரு ஒரு கொத்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா போட்டு கிண்டி அதில் எல்லாமே மிக்ஸ் ஆகணும். நம்ம போடுற மூலிகை எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகி அதுலேருந்து ஒரு எண்ணெய் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் நல்லாவும் இருக்கும்.
இப்போது தலைக்கு தேய்ச்சாலும் நல்லா முடி வளருது, நீங்களே பார்க்கலாம். ஒரு ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். இது இயற்கையானது தான், எந்த கெமிக்கலும் கிடையாது, நம்மளே வீட்டில் பண்ணுறது தான். அப்புறமேட்டுக்கு கத்தாழை ஜெல்லு, கத்தாழை ஜெல்லு அந்த மாதிரி நல்லா ஜெல் வர அளவுக்கு எடுக்கணும். நல்லா இது ஜெல்லாக்கி அதுக்கப்புறம் அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணணும். அந்த ஜெல்லு அதில் இது மிக்ஸ் ஆயிடணும். அப்போ தான் அதில் உள்ளது நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்த பொருள் எடுத்து போடணும். இதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டி விட்டாச்சா, இதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருள் போடணும். இப்போ வந்து என்ன போட போகிறோன்னா இது போட போகிறோம், மருதாணி. மருதாணி எடுத்து அப்படியே லேசாக அப்படியே போட்டு விட்ருங்க. போட்டுவிட்டு நான் அரைச்சி லைட்டாக வச்சுருந்தேன். இது நேற்றே அரைச்சி வச்சுட்டேன். எண்ணெய் நேற்று காய்ச்சலை, அதனால் இன்றைக்கி எடுக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மருதாணி காய வச்சு கூட இதில் போடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, போட்டுக்கலாம். நான் இலை மருதாணி இருக்குல்ல, அதை எடுத்து அரைச்சி வச்சுருந்தேன். லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருந்தேன். அதை எடுத்து இதுலேயும் போட்டு கிண்டி விட்டுட்டோம்னா அந்த மருதாணியில் உள்ள சாறு டேரெக்டாக இறங்கும். நம்ம முழுசாக போடுறதோட அரைச்சி போட்டோம்னா சீக்கிரம் அந்த இதெல்லாம் இறங்கிடும், அந்த மருதாணியில் உள்ள அதெல்லாம். அதனால் லைட்டாக அரைச்சி போட்டிருந்தேன். இதுக்கப்புறமேட்டுக்கு செம்பருத்தி பூ இருக்குது, இலை இருக்குல்ல, பூ போட்டாச்சு ஆல்ரெடி. அந்த இலையை போடணும். இது வந்து ஒத்த செம்பருத்தி பூ தான் எடுக்கணும். பூவும் இலையும் எடுக்கணும். அடுக்கு செம்பருத்தி இந்த மாதிரி கலர் கலராக இருக்குல்ல, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ரெட் கலர்லேயே ஒத்த செம்பருத்தி இருக்கும். அந்த பூவும் அந்த பூவோட இலையும் தான் போடணும். போட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி அதில் உள்ள சாறும் அதில் இறங்குற அளவுக்கு சிம்மில் வச்சிடணும். அடுப்பை வேகமாக வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணக்கூடாது. சிம்மில் வச்சு பொறுமையாக கொதிக்க விடணும். லேசாக அந்த இதுலேயே இந்த சூட்டுலேயே அதில் உள்ளதெல்லாம் இறங்கும். இதெல்லாம் வதங்கி அந்த ஹீட்டில் எல்லாமே இப்படி ஆகிடும். இந்த பாருங்கள், இப்போ ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எல்லாம் வதங்கி ஒரு மாதிரி திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஓவர் நைட் அப்படியே வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி தேய்க்கலாம்.